வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். நவகிரகங்கள் நமக்கெல்லாம் தெரியும், 9. அதில் நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய கிரகங்கள் 7, நம் கண்ணுக்கு தெரியாத கிரகங்கள் 2, ஒன்று ராகு, இன்னொன்று கேது. இந்த 2 கிரகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்களை செய்வார்கள்ங்கிறது சொல்லவே முடியாத விஷயம். ஜோட சாஸ்திரத்தில் இதுக்கு நிழல் கிரகங்கள்னு பேர், ஷேடோ பிளானட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த நிழல் கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிழலாக இருந்து என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாங்கன்னு பார்க்கும்போது அதிசயத்தக்கதாக அவங்களுடைய பலன்கள் இருக்கும். ஒரு பழமொழி உண்டு, ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லை, மாறி மாறி சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் ராகு அப்படின்னு சொன்னாலே இகபோக வாழ்க்கையிலே இன்ப சுகங்களை அனுபவிக்கக்கூடியவர், பலன்களை கொடுக்கக்கூடியவர். சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக ராகு. கேது ஞானகாரகன், அவரும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்யக்கூடியவர். இந்த ராகு கேது ரெண்டுமே தகவல் தொடர்பு. இன்றைக்கு இருக்கக்கூடிய மாஸ் கம்யூனிகேஷன் அத்தனைக்குமே ராகு கேதுகள் தான். ராகு ஆங்கிலத்தில் சொல்லுவார், Rahu is communication, Ketu is distribution சொல்லி. இன்றைக்கு உலகத்தினுடைய இயக்கமே ராகு கேதுகளுடைய தொடர்புல தான் இருந்துகிட்டு இருக்கு. ஜோட சாஸ்திரத்தில் ராகு முஸ்லீம் மதத்தை குறிக்கக்கூடியவர், அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுவதை குறிக்கக்கூடியவர். கேது கிறிஸ்தவ மதத்தை குறிக்கக்கூடியவர். இன்றைக்கு உலக இயக்கம் யாருடைய கையில் இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு சொல்லாமையே தெரியும். அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு 2 கிரகங்கள் ராகு கேதுகள். இன்றைக்கு எத்தனையோ பெயர்ச்சிகள் உண்டு, குரு பெயர்ச்சி உண்டு, சனி பெயர்ச்சி உண்டு. அதே சமயத்தில் ராகு கேது பெயர்ச்சிகளும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்யக்கூடிய கிரகங்கள்.
அவர்கள் நிழலாக இருந்து நம் கண்ணுக்கு தெரியாத திடீர் திடீர் மாற்றங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம். திடீர்னு சில விஷயங்கள்லாம் நடக்கும். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. சில சமயங்களில் என்ன நடக்குதுன்னே நமக்கே புரியாது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளை தரக்கூடிய கிரகங்கள் ராகு கேதுகள். அதனால தான் நிழல் கிரகங்கள் பேர். ஆமாம், ராகு இஸ் அவர் வந்து ராகு வந்து என்ன மாதிரியான பலன்களை தருவார் அப்படின்னே சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் கேது. கேது ஞானகாரகன் மட்டுமல்ல, மோட்சக்காரன் அவருக்கு இன்னொன்று, கிரிமினல் பிளானட்ஸ்ன்னு அவருக்கு இன்னொரு பேர். ஆக இப்படிப்பட்ட கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். இந்த 2017 ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி இரவு ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. ராகு இதுக்கான சிம்ம ராசியில் இருந்தார். அவர் இப்போ கடக ராசிக்கு பயிற்சியாக போகிறார். கேது இது வரைக்கும் கும்பராசியில் இருந்தவர் இப்போ மகர ராசிக்கு வரப்போகிறார். எல்லா கிரகங்களும் வலமிருந்து இடமாக, அதாவது கிளாக் வைஸில் சுற்றி வரக்கூடிய காலங்களில் இந்த ராகு கேதுகள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் இடமிருந்து வலமாக சுற்றுவார்கள். அப்படி பார்க்கும்போது சிம்ம ராசியிலிருந்து கடகராசிக்கும் கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு கேது பகவான் பயிற்சி ஆகிறாரு. இந்த 2017 சுமார் 1.5 ஆண்டு காலம் அந்த ராசிகள்லாம் அவர்கள் சஞ்சாரம் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட டிரான்சிட்டு, அதாவது சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எல்லாருமே ஒவ்வொரு லக்னத்தில் ஒவ்வொரு ராசியில் பிறந்திருக்கோம். அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான மாற்றங்களை இவர்கள் செய்வார்கள் அப்படின்னு நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த 2017 அதோட குரு பெயர்ச்சியும் திருக்கணித பிரகாரம் செப்டம்பர் மாதம் இருக்குது. அவருடைய பயிற்சியையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்கிற விஷயத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எல்லாருமே ராசி பலனை மட்டுமே வச்சு சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் நான் லக்னத்தின் அடிப்படையில் பலன் சொல்லிக்கிட்டு இருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய வீடியோ தொகுப்பில் எல்லாருமே சார் லக்னமாக ராசியானு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, மெயில் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க, ஃபோன்லேயும் கன்சல்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்ல வந்தது, இனி வருங்காலங்களில் நான் சொல்கிறது எல்லாமே உங்களுடைய லக்னத்தின் அடிப்படையிலான பலன்களை நீங்கள் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கணும்.
எல்லாருக்குமே உங்கள் நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும். நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியும், நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியாது. லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். உயிர் தான் ரொம்ப முக்கியம். இந்த உயிர் இல்லைன்னா இந்த உடலுக்கே வேலை இல்லை. அதனால தான் லக்னத்தின் அடிப்படையில் பலன் நான் இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்குமே சொல்லிக்கிட்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அதனால் நீங்கள் உங்களுடைய ராசியை காட்டிலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த லக்னத்தின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி, அதோட இந்த குரு பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில், அதோட சனியும் திருக்கணித பிரகாரம் ஜனவரி மாதம் 2017 பயிற்சி ஆயிட்டார். அவருடைய கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மற்ற நவகிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லக்னகாரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறுங்கிறத நான் அந்த வீடியோ தொகுப்பில் சொல்கிறதுக்கு இருக்கேன். நீங்கள் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு லக்னத்துக்கும் தனித்தனியாக சொல்கிறேன். ஆனால் பொதுவாக ராகு கேதுகளுக்கு பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் சொல்கிற மாதிரி ராகு துர்க்கையை சொல்லக்கூடியவர், காளியை குறிப்பிடக்கூடியவர், கேது விநாயகரை குறிக்கக்கூடியவர். ஆக துர்க்கை, காளி இவங்கெல்லாம் விநாயகருக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி பொதுவான நம்ம வணங்க வேண்டிய தெய்வங்கள். அது இல்லாமல் ராகு நான் முதலிலே சொன்னேன், ராகு முஸ்லீம் மதத்தை குறிக்கக்கூடியவர். ஆக நீங்கள் ரெகுலராக சில பேர் பள்ளிவாசல் போக வேண்டியது இருக்கும். கேது கிறிஸ்துவ மதத்தை சொல்லக்கூடியவர், சர்ச்சுக்கு போக வேண்டியது இருக்கும். அதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு, அது மட்டுமல்ல ராகு இறந்த முன்னோர்களின் புனித ஆத்மாக்களை குறிக்கக்கூடியவர், சமாதிகளுக்கு போகணும், சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு உண்டு. ஒரு சிலருக்கு பள்ளிவாசல் போய் அவுலியாக்களை வணங்க வேண்டியது உண்டு. இப்படி பல்வேறு தெய்வ வழிபாடுகளை இந்த வீடியோ தொகுப்புலையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இருந்தால் கூட ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் ஒரு சில தெய்வம், கோயில், வழிபாடு இதெல்லாமே உண்டு. அப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்கி எல்லாருக்குமே ராகு கேது நல்ல பலன்களை செய்வார்கள், எல்லாருக்குமே அவங்க கெடுபலங்களையும் செய்வார்கள். கிரகங்கள் வலிமையானது. நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள். அவர்களை வணங்குவோம், அவர்களை போற்றி துதிப்போம், அவர்களுடைய அருட்கடாட்சத்தை பெறுவோம். வணக்கம். மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை அளிக்கிறான்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய லக்னாதிபதியாக புதன் வர்றாரு.
புதன் தான் புத்திக்கு வித்தைக்கு ஞானத்துக்கெல்லாம் அதிபதி. அப்படிப்பட்ட லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு ராகு 2ஆம் இடத்துலையும், குரு 5ஆம் இடத்துலையும், சனி பகவான் 7ஆம் இடத்துலையும், கேது 8ஆம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு நற்பலனை தான் சொல்லணும். லக்னாதிபதியாகவே புதன் வர்றதுனால இந்த ராகு கேது பெயர்ச்சியில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். உங்களுடைய 2ஆம் அதிபதியாக சந்திரன் வர்றாரு. ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் நல்லா இருக்கும். ஒரு சிலர் ஹையர் ஸ்டடி பண்ணுவீங்க. பண வரவு, தன வரவு, பொருள் வரவு நல்லா இருக்கும். இது வரைக்கும் டாக்குமெண்ட்ஸ் எதுவும் வெளியில் அவுட்ஸ்டாண்டிங்கில் இருந்தால் டாக்குமெண்ட்டோ அல்லது ஜுவல்ஸோ அதெல்லாமே ரிட்டர்ன் ஆகி அல்லது ரீகெயின் ஆகி உங்கள் கைக்கு வந்துடும். 3ஆம் அதிபதியாக சூரியன் வர்றாரு. அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் சகோதர சகோதரர்களால் நன்மை, அவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் இது அத்தனையுமே நடக்கும். அதோட முயற்சி வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. புதுசாக ஏதாவது விஷயங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு சிலருக்கு அடிக்கடி ட்ராவல் பண்ண வேண்டிய சந்தர்ப்பங்கள் அமையும். வீடு மாற்றம் அல்லது ஊர் மாற்றம் ஒரு சிலருக்கு உண்டு. அதோட உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் வேறுபட்டதாக இருக்கும். புதுசாக சில பேர் ப்ராஜெக்டை அப்டேட் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய புகழ் அந்தஸ்து கூடும் ஒரு சில பேருக்கு. உங்களுடைய 4ஆம் அதிபதியாகவும் புதன் வர்றார். ஸோ ஹையர் ஸ்டடி உண்டு ஒரு சிலருக்கு, ஹையர் எஜுகேஷன் உண்டு. ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும். அம்மாவுடைய அன்பு ஆதரவு ஒரு சிலருக்கு கிடைக்கும். அது ரொம்ப முக்கியம். 5ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. இஷ்யூஸ் இல்லாதவங்களுக்கு இஷ்யூஸ் உண்டு. லவ் அஃபேர்ஸ் நிறைய பேருக்கு உண்டு, அதிகரிக்கும். லவ் சக்ஸஸ் ஆகும். இதெல்லாமே சுக்கிரன் 5ஆம் இடத்துல. கலைத்துறையில் ரொம்ப ஈடுபாடு ஒரு சிலருக்கு உண்டாகும். அது மட்டுமல்ல, 5ஆம் அதிபதியாக வர்றதுனால வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. உங்களுடைய லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. 6ஆம் இடம் வெற்றி ஸ்தானம். அப்படி இருக்கும்போது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஐடியில் இருந்தால் கூட அடுத்த வேலைக்கு உங்களுக்கு சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமையும்.
அதோட காம்படிஷன் எக்ஸாமில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் எக்ஸாமில் ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி சென்ட்ரலாக இருந்தாலும் சரி பாஸ் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு. குறிப்பாக சென்ட்ரலில் எக்ஸாமினேஷன் எழுதினவங்களுக்கு இந்த கவர்மெண்ட் வேலை கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பங்கள் இது அத்தனையுமே உண்டு. அதே சமயத்தில் ஆறாம் இடம் ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பார்க்கணும். செவ்வாய் தொடர்பு கொள்றதுனால தலையில் அடி வயிற்றுல பிரச்சனைகள் வந்துட்டு போகும். லோன் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்களும் இந்த காலங்களில் அதிகரிக்கும். உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாகவே சனி வர்றாரு. ஏழாம் அதிபதி வீட்டிலேயே சனி சஞ்சாரம் பண்ணுறாரு. அதனால் லவ் அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸு இந்த காலங்களில் உண்டு. புதிய பிஸ்னஸ்ஸு அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில் ஒரு சிலருக்கு இன்னும் அடிஷ்னலாக அமையும். எட்டாம் அதிபதியாக சனி வந்து 7ல் இருக்கார். ஸோ மேரிட்டல் லைஃப்பில் ஒரு சில பேருக்கு டிஸ்பியூட் உண்டு. அதில் பிரச்சனைகள் ஏற்பட்டு அப்புறம் அது சுமூகமாக முடியும். கவர்மெண்ட்டால் சம் ஆப்ஸ்டக்கிள்ஸ் ஒரு சில பேருக்கு உண்டு. நல்லா கவர்மெண்ட் விஷயத்தில் கவனமாக இருங்க. போக்குவரத்துக்கெல்லாம் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. தேவையில்லாமல் யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. கொடுத்தாலும் அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஒன்பதாம் அதிபதியாகவும் சனி ஏழாம் இடத்துல சஞ்சாரம். அப்பாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். முன்னோர்களுடைய மூத்தோர்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். 10ஆம் அதிபதியாக குரு வர்றாரு. ப்ரொஃபஷன் நல்லா இருந்தால் கூட ஒரு சிலருக்கு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆக வேண்டிய சூழ்நிலை, அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ், ஆன்சைட்டில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு அப்புறம் அதை நிவர்த்தியாக வேண்டிய காலம் உண்டு. 11ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. நான் முதல்லயே சொன்னது மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுங்க, பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு. ஃப்ரெண்ட்ஷிப்பால் சகாயம், ஆதாயம். ஒரு சிலருக்கு செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸு, இதெல்லாமே இந்த காலங்களில் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. 12ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம் இந்த ராகுகேது பயிற்சிகளில் உண்டு. டூரு அடிக்கடி போக வேண்டிய சூழ்நிலை. குறிப்பாக ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணம், வெளி மாநிலம், வெளிநாடு போய் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது, அதில் நிறைய எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் பண்ண வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இப்போ இந்த ராகுகேது பயிற்சியில் ஒரு சிலருக்கு அமையும்.
உங்களுடைய லக்னத்திற்கு 2ஆம் இடத்துல ராகு. பேச்சை கொஞ்சம் குறைக்கணும். தேவையில்லாமல் பேசுகிறது, தேவையில்லாத ஒரு விஷயங்களில் தலையிடக்கூடாது. சந்திரன் வீட்டில் ராகு இருக்கிறதுனால உங்களுடைய வருமானங்கள் அதிகரித்தால் கூட தேவையில்லாத செலவினங்களும் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உங்களுடைய லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல குரு கோச்சாரத்தில் சஞ்சாரம். அது சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடப்பதற்கான வாய்ப்பு. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான காலங்கள். பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலையிலே ஒரு மாற்றம், இது அத்தனையுமே உண்டு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். அதோடு குரு 5ஆம் இடத்துல குழந்தைகளால் சகாயம், ஆதாயம். உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் அவங்க அப்ராடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ், அவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், திருமணம், இதெல்லாமே இந்த காலங்களில் உண்டு. அடிக்கடி தெய்வ தரிசனம் பண்ண வேண்டிய ஒரு காலமும் இந்த காலங்களில் இருக்குது. உங்களுடைய லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல சனி சஞ்சாரம். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ், சொந்தமாக பிஸ்னஸ் சுமாராக இருக்கும். எக்ஸ்போர்ட்டு சுமாராக இருக்கும். 5ஆம் அதிபதியாக குரு வர்றதுனால நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல கவனமாக பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது சிறப்பான காலம் தான் சொல்லணும். பெயர் புகழ் அந்தஸ்து உண்டு, வருமானங்கள் உண்டு, அவார்ட்ஸ் உண்டு, ஒரு சிலருக்கு ரிவார்டுகளும் உண்டு. பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கிறவங்களுக்கு இது சிறப்பான காலம் தான் சொல்லணும். ஒரு சிலருக்கு முன்னேற்றங்கள் இந்த காலங்களில் உண்டு. 4ஆம் அதிபதியாகவே புதன் வர்றதுனால ஸ்டூடெண்ட்ஸுகளை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் நல்லா இருக்கும். ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் உண்டு. அதே சமயத்தில் 2ஆம் இடத்துல சந்திரன் ராகு, 8ஆம் இடத்துல கேது. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறதே நல்லது. இல்லது அதனால் பிரச்சனைகள், போராட்டங்கள், ஸ்ட்ரகிள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியாக குரு இருந்தவர் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் இன் அடிஷன் ஒரு புது வரவு இந்த காலத்தில் குடும்பத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 8ல் கேது. தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. அடிக்கடி குலதெய்வ வழிபாடை பண்ணிட்டு வாங்க, இது ரொம்ப முக்கியம். தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அடிக்கடி போயிட்டு வாங்க. மகான்களுடைய தரிசனத்தை கூட்டுங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் இழப்பு, வரவேண்டிய பணங்கள் கொஞ்சம் அப்ஸ்டாண்டிங் நின்று அது தவணை முறையில் அந்த பணம் வரும். தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்கறது இதெல்லாமே வேண்டாம். ஒரு சிலருக்கு செகண்ட் மேரேஜ் நடக்கும், அதுக்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இந்த ராகு கேது பயிற்சிகளை உண்டு. மொத்தத்தில் இந்த பயிற்சி உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பானதுன்னு தான் சொல்லணும். இருந்தால் கூட கேது 8ல் இருக்கிறனால உங்களை பற்றி ஒரு வீண் வதந்தி எப்பயுமே இருந்துகிட்ருக்கும். இதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு.
மகாலட்சுமியுடைய வழிபாடு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கும்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை எனி நான்வெஜ் சாப்பிட்றத நீங்கள் நிப்பாட்டினீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில். சனிக்கிழமை சனி பகவானுடைய வழிபாடு, ஆஞ்சநேயருடைய வழிபாடு இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். தெய்வ வழிபாட்டை கூட்டுங்க. நன்றி, வணக்கம்.